டேஸ்டியான பாஸ்மதி chicken பிரியாணி, அதுவும் குக்கரில் இந்த பக்குவத்தில் ஒரு முறை செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ பர்ஃபெக்டாக வருங்க. சிக்கன்லாம் நல்லா பஞ்சு பஞ்சாக வெந்து ரைஸ் நல்லா பூ போல் உதிரியாக அவ்வளோ சூப்பராக வருங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த briyani recipe பாருங்கள், இது மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. சிக்கனுக்கு தனியாக மசாலா கொடுத்து ஊற வச்சு செய்யக்கூடியது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். recipe பாருங்கள், நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஈஸியான briyani recipe மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டேஸ்டியான பாஸ்மதி chicken பிரியாணி பண்ணுறதுக்காக நான் ஒரு அறநூறு கிராம் அளவில் சிக்கனை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்துருக்கேங்க. இது கூட வந்துட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு, பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸு, ஒரு கால் கப்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு கால் கப்பு தயிரும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து நல்லா நீங்கள் எல்லா சிக்கன்லேயும் மசாலா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் பாருங்கள் மிக்ஸ் பண்ணிட்டேன் நல்லா. இதை வந்து அப்படியே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இருந்த நெய் காலி ஆகிடுச்சுங்க. சட்டுன்னு நான் எங்கள் வீட்டில் பக்கத்தில் ஒரு கடையில் பத்து ரூபா பேக்கெட் நெய் வாங்கினேன். அதை அப்படியே உள்ளே ஊற்றிட்டேன். இப்போ இது சூடானதுக்கப்புறம் இதில் வந்து சின்னதாக ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துட்டு நாலு ஏலக்காய், சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, அஞ்சாறு லவங்கம் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட அன்னாசி பூ, ஜாதி பத்திரி இருந்ததுன்னா ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் சேர்க்கல. பெரிய பிரியாணி இலையாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டரை வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா நம்ம விட்டு விட்டு வதக்கி விடணுங்க, கொஞ்சம் பொன்னிறமாக. இந்த பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி அரிசி தான் நல்லாயிருக்கும். பாஸ்மதி அரிசியில் தான் இந்த மெத்தட் பிரியாணி நல்லாயிருக்கும். நம்ம வழக்கமாக பண்ணுற பிரியாணி வந்து எந்த அரிசியில் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் இந்த பிரியாணிக்கு பாஸ்மதி அரிசி தான் நல்லாயிருக்கும் பர்டிகுலராக. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கலாம். அப்போ தான் வந்து இந்த பிரியாணிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்குங்க.
இப்போ வந்துட்டு இதில் briyani மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்புலாம் நான் பார்த்து தான் சேர்க்குறேன். ஏன்னா வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் உப்பு சேர்த்து தான் எப்போவுமே அரைச்சி எடுத்து வைப்பேன். அதனால் உப்பு நான் பார்த்து தான் சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா chicken, அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வதக்கணுங்க. இதை வந்து நம்ம நல்லா விட்டு விட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கணும். இது வந்து தண்ணிலாம் நீங்கள் எதுவும் ஊற்ற வேணாம். நம்ம தயிர் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதுலேயே உங்களுக்கு தண்ணி விடும். அதே போல் இது வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம வதக்கும் போது உங்களுக்கு அரைவாசிக்கு chicken வெந்துடும். இப்போ வந்து நான் குக்கரோட மூடியை திருப்பி போட்டு மூடி வச்சிட்றேன். மூடி அப்பப்போ திறந்துட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க இந்த briyani பண்ணும்போது வீடே. திருப்பியும் நான் மூடி போட்டு வச்சிட்றேன். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வதக்கியாச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷமாக நான் விட்டு விட்டு வதக்கி விட்டுருக்கேன். இப்போ வந்து அரைவாசி சிக்கனும் வெந்திருக்கு. இதில் வந்து ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை கைப்பிடி பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. திரும்ப ஒரு கால் கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம வழக்கமாக சேர்க்குற சி வழக்கமாக பண்ண வழக்கமாக நம்ம பண்ணக்கூடிய பிரியாணியில் நம்ம ஒன்று சேர்ப்போம். அது இந்த பிரியாணியில் நம்ம சேர்க்கல. அது என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வதக்கணுங்க. இந்த பிரியாணிக்காக நான் மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப்பு பாஸ்மதி அரிசியை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துருங்க. மூணு கப்பு பாஸ்மதி அரிசி மெஷர்மெண்ட் கப்பில்.
அரிசி நம்ம எடுத்த அதே மெஷர்மெண்ட் கப்லேயே நாலு கப்பு தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம chicken வதக்கும் போதே நல்லா கிரேவியாக வந்துருந்தது. அதனால் வந்து தண்ணி நான் வந்து நாலு கப்பே போதும்னு சொல்லி நான் சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதிகம் அதிகம் ஆன மாதிரி ஆகும். அதனால் அரிசியும் தண்ணியும் சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா போட்டு ஹார்ஸாக மிக்ஸ் பண்ணாதீங்க, இல்லைன்னா அரிசி உங்களுக்கு உடஞ்சிரும். நல்லா மெதுவாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நான் இன்னும் கொஞ்சம் மேலே உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு விசில் வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். அவ்வளோதாங்க, விசிலும் வந்துருச்சு. ப்ரெஷர்லாம் அடங்கின வாட்டி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வந்து இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க மேலே. நான் திரும்ப இன்னொரு பத்து ரூபா பேக்கெட்டு இருந்தது, அதை வந்து அப்படியே உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ வந்து சைடில் கரண்டியை விட்டு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க, அப்புறம் உடஞ்சிரும் உங்களுக்கு ரைஸெல்லாம். மெதுவாக கலந்து விடுங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான பாஸ்மதி chicken பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லா சிக்கன்லாம் பஞ்சு பஞ்சாக வெந்திருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்தது. chicken சும்மா சாப்பிடவே நல்லா மசாலாவாக டேஸ்டியாக இருந்துச்சுங்க. இந்த பிரியாணி நான் கையில் எடுக்கும்போது அப்படியே கொதிக்க கொதிக்க இருந்ததுனால எனக்கு கையெல்லாம் அப்படியே நடுங்கிருச்சு. என்னடான்னு நினைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான பிரியாணி ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.